ஐயையே, என்னக்கா இப்படி ஆயி போச்சு? சவன் என்னன்னு தெரியலையே. ஐயோ, எவனே தெரிய மாட்டேங்குது. இவள்கிட்ட கேட்டா இவன் யாருன்னு தெரியலங்க. அவன் பேரு அட்ரஸ் வரைக்கும் சொல்லிட்டு போறான். கேவலப்படுத்தி போடுவாளோ கீதா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. ஊருக்கு தெரிஞ்ச அசிங்கம் தாங்காம தொங்கிட வேண்டியதுதான். பயப்படாதீங்கக்கா, அதான் ஆச்சி அடிக்க போயிருக்காவல்ல, யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிருவாவ. இனி கண்டுபிடிச்சு நான் என்ன செய்யறது? இவள்கிட்ட கேட்டா எவனே தெரியலங்க. ஐயோ ராமா, நான் என்னன்னு சொல்லுவேன் இந்த கதைய? அந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச எனக்கு கொன்னு தீத்துற மாட்டாரா?
எந்த ஊருக்கார மேல இருப்பா போல இருக்குவே. மாட்டினா மாமனை கொண்ட முடி அறுத்து தொங்கி போட்டுருவேன்.
என்ன ஆச்சி குரல் கேக்குது? கீதா வா, என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஓடிட்டாமுட்டி.
யாச்சி, என்ன ஆச்சு அங்க? எவன் ஆச்சி அவன்? பேர் என்ன? எந்த ஊருக்கார பையன்?
எவன்னு கண்டுபிடிக்க முடியலடி. இழுத்துக்கிட்டு வெளியே கொண்டு போய் கையை தட்டிட்டு ஓடிட்டான். இப்போ சரி, ஒன்றும் இல்லை, அதான் நம்ம பிள்ளை ஒன்றும் இல்லைன்னு சொல்லு இல்லை, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? வா, பூவை கட்டி உட்காருவோம் வா.
மனசு கேட்க மாட்டேக்கே என் மனசு. ஏக்கா, அதான் நம்ம பிள்ளை யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டான்லக்கா. அப்புறம் எதுக்குக்கா நீங்க வருத்தப்படுதிய? எவனோ ஒருத்தன் போட்டு வாங்க.
எம்மா, யாரா இருப்பா முட்டி? இது உன் பிள்ளைய கூப்பிடு, கேட்டு பார்ப்போம். பேப்பரை வச்சுட்டு போயிருக்கா முட்டி. என்ன எழுதியிருக்கா? அன்பு அன்பு உள்ள, அன்பு உள்ள அவ அவ ராசேஷி, அன்பு உள்ள ராஜேஸ்வரி. எடி, அன்பு உள்ள ராஜேஸ்வரி.
வேண்டாம் ஆச்சி, விடுங்க. அதை படிச்சு இப்ப என்ன செய்யறதுக்கு? நீங்க படிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவளுக்கு கல்யாணமே முடிஞ்சு போயிரும். நான் அவளை கூப்பிடுதேன். ஏ ராசரி, எடி எடி, இங்க வா கொஞ்சம்.
எடி எடி, வேண்டாம் டி, கூப்பிடாதடி. பின்ன அவளை துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே அந்த கல்யாணத்துல ஒரு மாதிரி குடசல் கட்டிட்டு கிடக்கா. இதையும் போட்டு திருவி திருவி கேட்டுட்டு அப்புறம் எங்கேயும் ஓடிக்கிட்டு போயிடாம பேசாம இரு. அவதான் தெரியலன்னு சொல்லி தள்ள விடு. இந்த அட்டையை கிழிச்சு தூர போடுவேன்.
ஆமாக்கா, அப்படியே விட்டுருங்க, பெருசாக்க வேண்டாம். எடி சீதா, அந்த சுரேஷ் பையனுக்கு ஃபோன் பண்ணி நல்லா அறுப்பு குடுட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன் பத்துக்கோ. ஆமாட்டி, கல்யாணம் பேசியாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. வீட்டுக்கு வந்து எங்க அம்மா அடிச்சு பத்தி விரட்டி விட்டுருக்கவ, நான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன் பத்துக்கோ. சரி ராஜேஸ்வரி, நீ சும்மா இரு, நான் அந்த பயலுக்கு போன் போட்டு நாலு அறுப்பு கொடுக்கேன். நீ என்ன செய்ய எனக்கு தெரியாது டி சீதா. எப்படியாவது அந்த பயலுக்கு போனை போட்டு நல்லா கிளி கிளி கிழிச்சு விட்டுரு, சரியா? என் வீட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவன் வேற ஏன் மட்டும் இப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்கா?
இதுக்கு தான் உன்கிட்ட முதல்ல சொன்னேன், அவன் பேச்சு சரியில்லை, அவன்கிட்ட பேசாத பேசாதன்னு. நான் என்ன செய்வேன்? எங்க அம்மா இப்பமே கல்யாணம் எடுப்பேன்னு நினைச்சா பார்த்தேன். கல்யாண இடத்துல இந்த பையன் என்ன உயிரை வாங்குவான்னு நினைச்சா பார்த்தேன். இருக்க பிரச்சனை இல்லை, இவன் வேற. சரி நீ போன் போட்டு சொல்லிருன, எங்க அம்மா அதை மட்டும் கூப்பிட்டுட்டு இருக்க பெருசாக்கிடுவாளோன்னு பயமா இருக்கு பிரச்சனைய. நான் போன் நம்பர் எல்லாம் டெலிட் பண்ணி விடணும். சரியாட்டி நான் வைக்கேன்னா? சரிட்டி நீ பயப்படாத, நான் போன் போட்டு அவனுக்கு 4 திட்டு கொடுக்கேன். பேசாம எங்கேயாவது கிளம்பி ட்ரெயினை பிடிச்சி ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட வேண்டியதா. அப்படி போனா அப்ப சோறு யாரு தருவா எனக்கு? எங்கேயும் போய் தெரியாம மாட்டி யாரு கையிலயாவது மாட்டிட்டா என்ன பண்ணதுக்கு? கண்ணை தோண்டிடுவானுங்களோ. வேண்டாம், வீட்லயே அடி வாங்கினாலும் இங்கேயே இருந்துருவான்.
இந்த சுரேஷ் பையன் போன் போட்டா எடுக்க மாட்டேங்கான். ஒருவேளை பொண்ணு கேட்க போன இடத்துல சரின்னு சொல்லி எல்லாம் சரியாயிட்டோ. அப்படி இருக்கக்கூடாத, நம்மளும் போய் கேட்டுற வேண்டியதுதான். இது யாரு இந்த பையனுக்கு ஃப்ரெண்டு போல இருக்கு. பேசாம இந்த பையனை முதல்ல அனுப்பி விட்டு ராஜேஸ்வரி வீட்டுல என்ன நிலைமைன்னு செக் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம போய் பொண்ணு கேட்போம். லேய் கொஞ்சம் நில்லு.
என்ன ஏன் நிக்க சொல்லுவிய?
லேய் சுரேஷ் உன் ஃப்ரெண்டு தானே, போன் போட்டா எடுக்க மாட்டேங்கான்.
தெரியல அண்ணே, எப்ப மாதிரிதான் என்கிட்டயே பேசுவான்.
சரி நான் ஒரு பேப்பர் தரேன், அதை ராஜேஸ்வரின்னு ஒரு பிள்ளை பத்திரக்காரி அவங்க அம்மா பேரு கொண்டு கொடுத்துட்டு வருவியா?
எதுக்கு? அந்த அத்தை கிட்ட இருந்து யாசுவை நான் கொடுக்க மாட்டேன், போறேன், கையெடுங்கண்ணே.
இங்க பாரு, நீ கொண்டு போய் கொடுத்தேன்னா உனக்கு நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன், கொடுத்துட்டு வருவியா?
கொடுக்க மாட்டேன், எனக்கு உங்களை பத்தி தெரியும். சுரேஷ் என்கிட்ட சொன்னா. என்ன எனக்கு தெரியாது, நீங்களும் சுரேஷும் அந்த அக்கா காட்டி அடி போட்டுட்டு இருக்கீங்க, அதுதானே? அந்த அக்காக்கு கல்யாணம் ஆக போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நான் கொடுக்க மாட்டேன். பத்திரகாளியத்தை ரொம்ப டேஞ்சர், கொடுத்த அந்த அத்தைக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், நான் போறேன்.
என்ன இது ஒர்க் அவுட் ஆகல? ஐயோ அந்த சுரேஷ் பையிலையும் காணல. பேசாம நம்மளே போயிட வேண்டியதான்.
எம்மா எம்மாடி, என்ன அடி அடிக்குது கிழவி, தப்புச்சண்டா சாமி. ஐயோ கடைசி முயற்சி அதுவும் பிளாப் ஆயிட்டு. ராஜேஸ்வரி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி என்ன பண்ண? ராஜேஸ்வரியை எப்படி நான் கல்யாணம் பண்ணுவேன்? ஐயோ எல்லாம் போச்சு. பேசாம உங்க அப்பா கிட்ட போய் கேட்டுற வேண்டியதா. ஐயோ
சுரேஷ்
இந்த அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? என்ன அண்ணே உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு ராஜேஸ்வரி வேணும்னா நீங்க போய் கேளுங்க. என்ன எதுக்குன்னே பிடிச்சி இழுத்துட்டு இருக்குதிய?
தம்பி கோவப்படாத, அங்க என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். என்னாச்சு? அவங்க வீட்டுல சம்மதிச்சிட்டாங்களா உன்ன?
இவனை எப்படியாவது மாட்டி விட்டு அடி வாங்க விட்டாதான் சரியாகும். சம்மதிச்சிட்டான்னு சொல்லிட்டான்னா அப்புறம் அவன் போக மாட்டான். அதனால இப்படி சொல்லிடுவோம். இல்லை அண்ணே, நான் எவ்வளவோ பேசி பேசி பார்த்தேன், அவங்க வீட்டில் ஒத்துக்கிடல அண்ணே. ராஜேஸ்வரி நீ எனக்கு கிடைக்க மாட்டான்.
அவளுக்கு யார் எழுதி வச்சிருக்கோ அது கூடயே இருந்து சந்தோஷமா வாழட்டும்னு நான் அவளை விட்டுட்டேன் அண்ணே. இனிமேல் நான் ராஜேஸ்வரியை தொல்லை பண்ண மாட்டேன்.
ஓ, கதை அப்படியா? சரி தம்பி, வருத்தப்படாத தம்பி, நீ அழாத தம்பி. வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. அதனால நீ வருத்தப்படாத, சரியா? நான் கிளம்புதேன்.
ஆ, போ போ போய் அந்த கிழவி கையால நல்லா அடி வாங்கு. என்னை முதுகு முதுகுன்னு போட்டு நொத்துச்சுல்ல, அதே அடி இப்போ உனக்கு அடிக்க போகுது. ஆனாலும் ராஜேஸ்வரி எனக்கு கிடைக்காம போயிட்டாளே. இனி நான் என்ன பண்ணுவேன்? என் வாழ்க்கையே இப்படி இந்த லவ்னால சீரழிஞ்சு போச்சே. ராஜேஸ்வரி.
அதனால நீ இப்படி அழுதுகிட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. பூ வேற இருக்கா, எடு கெட்டுவான். சந்தோஷமா கல்யாணத்தை சாலியா எனிசாய் பண்ணுவான் முத்தி. அவனும் கிடக்க கிறுக்கு பையன். பொம்பளை பிள்ளைகள வீட்டுல இருந்தா நாலஞ்சு பயக்க இப்படிதான் வருவானோ, எட்டி பார்ப்பானுவான். அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தோன்னு போய் வாழ முடியாது. சும்மா டேக்கட்டி ஈசிட்டி.
ஆமாக்கா, என் மவனுக்கே எத்தனை பிள்ளைல வீடு தேடி வருது தெரியுமா? மகேஷ் இருக்கானா மகேஷ் இருக்கானான்னு. ஆம்பளை பையன், அவனுக்கே அவ்வளோ பிள்ளைல தேடி தேடி வருது. இது பொம்பளை பிள்ளைக்கா, இதெல்லாம் பெருசா எடுக்காதியோ.
இப்படி சவத்து மூடி கீழே அவன் சுவாலியை வச்சுக்கிட்டு இரு. இவன் சம்மந்தி மேல மவனை வசதி பேச வந்துட்டான். ஏன்னா மவன் ஆன அழகு அழகு சுந்தர சொப்பனம் சுந்தரேன் வந்துட்டான். இவன் எடி, ஒரு பாடு பேசும்போது நீ உடனே உன் வீட்டு பாடை இழுத்துட்டு வராத என்ன? ரொம்ப தூக்கிட்டு ஆடாத.
ஏச்சி.
என்ன வாச்சி?
ஐயோ, ரெண்டு பேரும் சும்மா இருங்க, என்னால முடியல. இருக்க இதுல நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு பேசாம இருங்க. ஆச்சே கீதை, சும்மா இரு கீதா. நானே என் குடும்பத்துல இந்த கல்யாணத்தை எப்படி முடிப்பேன்ட்டு இருக்குது. வாயெல்லாம் குளறுது. ஐயோ, என்ன நடக்க போகும்னே தெரியல. அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு எனக்கு கொன்னு தீக்க மாட்டாரா?
ஆ, ஒரு மாதிரி தீபம் பேசாம இரு. அப்புறம் யாருக்கெல்லாம் கல்யாண கார்டு வைக்க போற?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வீட்டில் ஆள் இருக்கீங்களா?
யாரோ வந்திருக்கான்னு நினைக்காச்சு. யாருன்னு பாருங்க. இவ மாப்பிள்ளை தலையாரும் வந்திருப்பாளோ? யாரோ உள்ள வாங்க, ஆள் இருக்கும், உள்ள வாங்க.
இது யாரு? யாரு தம்பி வேணும்? வா உட்காரு. இவன் யாரு? அடி யாரு இது? பார்த்துருக்கேன் எங்கேயாவது?
இங்க பாருங்க, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன். இது என் பேரு, ஐயோ.
யாரு, என்ன விஷயம் சொல்லணும்? ராசரி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாட்டி. யாருன்னு தெரியலையே. ராசரி.
அம்மா, யார் மக்கா? எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல. உங்க அம்மைக்கு வேற என்னது? எந்த ஊரு? எதுக்கு இந்த விக்கெட்ல தண்ணி தான் எடுத்து வீட்டுக்குள்ள வந்துட்டியோ? எதுக்கு? என்னன்னு சொன்னா தானே தெரியும். ஒரு முறைய முறைய முக்கி முக்கி பார்த்துட்டு இருந்தேன் எப்படி?
தண்ணி. ஐயோ, இது என்னாச்சு இப்போ? என்ன வரிசையா எல்லாரும் வரா?
ஆண்டி, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன். சொல்லலாமா? யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல. யார் இங்க பெரிய ஆளு? யார்கிட்ட சொல்ல? அவங்க ஆசீர்வாதத்தோடு நான் சொல்லுதேன்.
ஐயோ, இப்போ தான் ஒருத்தன் அடி வாங்கிட்டு போயிருக்கான். மறுபடியும் இவனா? இவனும் எல்லாம் வந்து வந்து கேட்டுட்டு போயிடுவானுவோ. கடைசி அத்தனை பேரு எனக்கெல்லாம் வரும். இவன் மெதுவா நம்ம நவுண்டுருவோம். இல்லைன்னா கூப்பிட்டு வச்சா மாட்டி கொன்னு எடுத்துருவா இவன் முன்னாடி.
அம்மா, இது யாருன்னு தெரியலையே மக்கா. ஓ, உங்க அம்மைக்கு பேரு அப்பாக்கு பேர்லாம் என்னது? யாருன்னு மனசுல அவப்பட மாட்டேங்குது. நீ உட்காரு. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டு அலுவலா இருக்குமோ, மரியாதை கொடுக்குமா என்னன்னு தெரியல. சரி அனுப்பிட்டு போ போல இருக்கு. நீ உட்காரு தம்பி, முதல்ல இந்த சோப்பாட உட்கார வச்சு கொஞ்சம் உட்கார சொல்லுங்க அவனை.
ஆ, இப்ப சொல்லு தம்பி, யாரு வேணும்? நல்ல வாட்ட சட்டமா அளவு போல இருக்கியா. யாரு இப்ப மாப்பிள்ளை வீட்டாரும் அனுப்பி விட்டுருக்காங்களா? அந்த காப்பி போட சொல்லட்டுமா?
இல்ல பாட்டி, நான் தான் ராஜேஸ்வரியை லவ் பண்ணதேன் பாட்டி. கொஞ்ச நாளாட்டு லவ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு.
லவ் பண்ணுதானா? இது யாரு அடுத்த ஆளு? இவ யாருல நீ? லவ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்க சவத்த மூடி கட்டகமா. இது யாரு? இது என்னதாச்சும் நடக்குது இந்த வீட்ல?
இல்ல எவன் இல்ல நீ. இல்ல, உங்களுக்கு வேற வேலை சொல்லல. பக்கத்துல கம் இவனை விட்ட சரிப்படாது. எத்தனை பேர் இப்படி கிளம்பி நிக்கணும். இல்ல, யாரு வேணும் உனக்கு? நீ உங்க தெளிவா சொல்லு. இல்ல நான் சங்க அறுத்து போடுவேன். யாருல நீ? புடிச்சு இது பத்திராளி இவன் எவன் கேளு.
எதுக்கு இப்ப என்ன பிடிச்சி வைக்கிறீங்க? நான் எல்லாத்துக்கும் சொல்லுதே, நீங்க பின்ன என்ன விடுங்க நீங்க.